மட்டன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போமா? பாருங்கள், சூப்பராக தலை தலைன்னு நல்ல மட்டன் கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்களேன். டேஸ்ட்டுமே செம்மையாக இருந்துச்சு. அரை கிலோ மட்டனுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவு எடுத்து வச்சுக்கணும். நான் சின்ன வெங்காயமும் சேர்த்து அதில் எடுத்திருக்கேன். இப்போ அரை கிலோ மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். குக்கரில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய், சோம்பு, பட்டை, கடற்பாசி கொஞ்சம் போட்டு பிரிஞ்சி இலை போட்டு வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் ஒரு 2-3 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு ஆஃப் எடுத்திருக்கேன். ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கினதுக்கப்புறம் நம்ம கறியை நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு, தண்ணியோடு போடக்கூடாது, அதாவது தண்ணி சத்து நிறையா இருக்கும்ல, அதனால் நல்லா புழிஞ்சிட்டு அதில் அள்ளி வச்சிடணும். அள்ளி வச்சு நல்லா வதக்கணும். ஒரு 2-3 தடவை வதக்குனா போதும். அந்த எண்ணெயில் போய் அதை சேர்ந்தோடனே ஒரு மாதிரி ஒரு பப்புலாக வரும், உருண்டை உருண்டையாக கறியெல்லாம். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் ஊற்றிடணும். ஊற்றுனா தான் அது கொஞ்சம் சீக்கிரம் வேகிறதுக்கு நல்லா இதாக இருக்கும், சாஃப்டாக வேகும். அதனால் இஞ்சி பூண்டு நமக்கு எந்த அளவு தேவையோ அதை வந்து அதில் ஊற்றிடணும். ஊற்றி நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டிங்கன்னா ரொம்ப டார்க்காக தெரியும். அதனால் லைட்டாக மஞ்சத்தூள், 2 தக்காளி, அரை கிலோவுக்கு நான் 2 தக்காளி தான் எடுத்திருக்கேன். போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடணும். பண்ணி ஒரு 2-3 விசில் விட்டால் போதும். கறியை பொறுத்து இருக்குது. எனக்கு சீக்கிரமாகவே 2-3 விசில்லையே அது வெந்திருக்கு. நான் 2-3 தடவை வச்சுருக்கேன். அதனால் 2-3 விசில் தான் வச்சேன். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு மசாலா ரெடி பண்ணியாச்சு. கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் சின்ன சீரகம், மல்லி, காஞ்ச மிளகாய் 3 வச்சு நல்லா வறுத்து அந்த ஸ்மெல்லு வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் கொஞ்சோண்டு தேங்காயும் 4-5 முந்திரியும் போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ பாருங்கள், மட்டன் சூப்பராக வெந்திருக்கு. நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுட்டு பார்க்கும்போது நல்லா வெந்திருந்துச்சு. இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கணும். உப்பு அந்த அரைச்ச அந்த மசாலா விழுதையும் அதில் சேர்த்து, நான் வந்து இன்றைக்கி கிரேவி மாதிரி பண்ண போகிறேன். அதனால் தண்ணி ரொம்ப ஊற்றலை. வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல மிளகாத்தூள், அதில் ஒரு ஸ்பூன் அளவு போட்டேன். போட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கிட்டு கொஞ்சம் புதினா மல்லி ரெண்டையும் சேர்த்து அதில் போட்டாச்சு. போட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு கட்டியாக அந்த பாருங்கள், ஒரு கிரேவி மாதிரி வருது பாருங்கள். அந்த லெவலுக்கு நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். சூப்பரான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் இது மாதிரி தான் நான் மட்டன் கிரேவி எப்போதுமே செய்வேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.